ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான பருத்தி பால் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம பருத்தி விதையை முதல் நாளே வந்து ஊற வச்சாச்சு. ஊற வச்சு அதை நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரையிட்டுங்க. எதில் இருந்துச்சு அப்படின்னா பால் வந்து திக்காக வராது. இப்போ அதே பவுலில் பச்சரிசி ஒரு கைப்பிடி பச்சரிசி, ஒரு கைப்பிடி தேங்காய், அது கூடயே 2 ஏலக்காய், இதை போட்டு நல்லா வந்து இதையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதையும் வந்து நீங்கள் வந்து எதில் அரைக்க வேண்டாம், நல்லா வந்து அரைச்சிருங்க. அரைச்சி இந்த பாலை வந்து நம்ம அரைச்ச பாலை நல்லா வந்து வடிகட்டிடுங்க. முதல் பால் நல்லா திக்காக வரும். இன்னும் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு வந்து முதல் பால் மட்டுமே வந்து போதும். அதனால் நான் வந்து அதுக்கப்புறம் எடுக்கலை. உங்களுக்கு வேணும்னா ரெண்டாவது தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சி இந்த மாதிரி வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த பால் ரொம்ப ஈஸிங்க செய்கிறதுக்கு. அதே மாதிரி உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்திங்க. நல்ல குளிர்ச்சியான ஒரு பால் தான் இது. வந்து நம்ம இந்த வெயில் காலத்தில் வந்து வாரத்துக்கு 2-3 ட்ரிப் வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி வந்து புழிஞ்சோம் அப்படின்னா நல்லா வந்து பால் வரும். முதல் பால் நல்லா திக்காக இருக்கும். அடுத்து போக போக பால் வந்து கொஞ்சம் தண்ணி ஆயிரும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து முதல் பால் ரெண்டாவது பால் அவ்வளோ வந்து எடுத்துக்கோங்க. அதுவே வந்து நம்மளுக்கு போதுமானது. இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து ஃபில்ட்ரு பண்ணி பாலை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இந்த பாலை தான் நம்ம வந்து காய்ச்ச போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா வந்து கொலகொலப்பாக இருக்குது. கடாயை சூடு பண்ணிவிட்டு இந்த பாலை வந்து அதில் வந்து ஊற்றிடலாம். ஊற்றுனதுக்கு அப்புறமா நல்லா வந்து காய்ச்சிக்கலாம். இந்த பால் வந்து நல்லா காய்ச்சணுங்க நீங்கள். அப்போனா தான் வந்து அந்த பச்சை ஸ்மெல் வந்து இருக்காது. இங்கே பாருங்கள், அது நீங்கள் காய்ச்சினீங்க அப்படின்னா அதனுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது வந்து நல்லா வந்து இதாயிடுச்சு அப்படின்னு. இங்கே பாருங்கள், நல்லா வந்து ஒரு லைட் க்ரீன் அந்த கலரில் வந்து வந்துருச்சு. இப்போ இது கூடயே நம்ம அரைச்ச அந்த பாலையும் வந்து ஊற்றிடலாம். ஊற்றுனதுக்கப்புறம் இதை வந்து வெல்லம் வந்து நீங்கள் எப்போ போடணும் அப்படின்னா இறக்குனதுக்கு அப்புறம் தான் வெல்லமும் சரி உப்பும் சரி ரெண்டுமே பாலை இறக்கிட்டு தான் போடணும். நீங்கள் அதுக்கு முன்னாடி போட்டிங்க அப்படின்னா அது தெரிஞ்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த வெயிலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.